Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ வியாழக்கிழமை அப்படின்னா நாம் அவசியம் குரு பகவானை வணங்கணும், இல்லை நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானை வணங்கணும், சிவாலயத்தில் உள்ள தென்முக கடவுளாக வீற்றிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியெல்லாம் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறோமே, எதனால் அப்படின்னு கேட்டால், இப்போ நவக்கிரகங்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு, இதுதான் நவக்கிரகங்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ குரு பரிகார ஸ்தலம் ஆலங்குடிக்கு நாம் வரும்பொழுது அந்த வியாழன் கிரகத்தினுடைய மேலே இருக்கக்கூடிய வியாழன் கிரகத்தினுடைய சக்தி, அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கிது. அதான் நமக்கு வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கிது. நமக்கு குறைந்திருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை ஃபுல்ஃபில் பண்ணுறது, அதுக்காக தான் நாம் அந்த பரிகார ஸ்தலத்துக்கு வருகிறோம். இப்போ திருநள்ளாறு சனிக்கிழமை போகிறோம் என்றால், திருநள்ளாறு என்பது ஆய்வு மேற்கொண்டு லண்டனில் ஆய்வு மேற்கொண்டு பார்த்துருக்காங்க. சனீஸ்வரர் டெம்பிள் வந்து வானத்தில் உள்ள நவக்கிரகமான சனீஸ்வரருக்கு நேர நேர்கோட்டில் சரியான ஒரு இடத்தில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் அமைந்துள்ளது. அப்போ அந்த நவக்கிரகத்தினுடைய சனீஸ்வரனுடைய மேலே சுத்தக்கூடிய அந்த சனீஸ்வரனுடைய ஆற்றல் முழுவதுமாக அங்கே நம்ம போகிறப்ப கிடைக்கிது. அதே போன்று தான் இப்போ வியாழன் பரிகாரம், குரு பரிகாரம், இந்த ஸ்தலங்களுக்கு வரும்பொழுது நமக்கு கிரகங்களிலிருந்து நேரடியான ஒரு வைப்ரேட் கிடச்சி நம்மளுடைய நெகட்டிவ் குறைஞ்சி பாசிட்டிவ் வைப்ரேட் நமக்கு கிடைக்கிது. ஆக தான் நாம் நவக்கிரகங்களில் அந்தந்த கிழமைகளுக்கு அந்த கோவில்களுக்கு போய் ஆண்டவனை தரிசனம் செய்ய வேண்டும் என்று கூறுவது. எல்லோரும் இது போன்று வழிபாடு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக் ஷேர் கொடுக்கணும். நன்றி.